அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
நமசிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜென்ம ராசிக்கு இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் என்னென்ன அமைப்புகளை உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றது, எங்கு ஏற்றங்களை தரப்போகின்றது என்பதனை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். மீனம் மீனராசி நேயர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்கெல்லாம் இந்த மீனராசிக்குள்ளாக திருமணம் திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அதுக்கு முன்பு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொது பலன் அடிப்படையில் கோச்சாரத்தில் ராஜகிரகங்கள் அனைத்தும் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. அதனால் எல்லா விதத்துலையும் கொஞ்சம் மந்தமான ஒரு பின்னடைவான ஒரு சூழ்நிலையை சந்திக்கிறதுக்கான அமைப்புகள் வலுப்பெற்றிருக்கு. அதனால் கொஞ்சம் நிதானிச்சிருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு பலன்களுக்குள்ளே போகிறேன். திருமணம் திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வரும், திருமணம்லாம் நடைபெறும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதை சிரமப்படுத்தி சிரமப்படுத்தி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸஸான செலவுகள், பொருளாதாரத்தை திரட்ட பொருளாதாரத்தை ஏற்படுத்துறதுல சிரமம் ஏற்படலாம், அல்லது போய் வரன் பார்க்கறதுல பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த மாதிரி கொஞ்சம் இழுபறியிலே இருந்து அதன் பிறகு தான் கல்யாணம் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம். ஏப்பா நமக்கு இந்த வேலை, கல்யாணமே வேண்டாம் விடுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் சிரமப்படுத்தி தான் கல்யாண வாழ்க்கை முடியுங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம் இது. புத்திர பாக்கியத்தை பொறுத்த மட்டும் கல்யாண அமைப்புகளுக்கு எந்த அளவுக்கு சிரமம் இருக்கோ அந்த மாதிரி சிரமம் இருக்காது. ஆனால் குழந்தை பாக்கியம் நல்லாவே கிடைச்சிரும், அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? வேலை வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் உத்தியோகம் கிடைக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு அழகாக நகர்றது நல்லது. சொல்கிற அளவுக்கு ஆகச்சிறந்த ஆஹான்னு இருக்கிற வேலை, ஓஹோன்னு இருக்கிற வேலை, அப்படிப்பட்ட வேலைகள்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. நம்ம வயிற்று பசியை தீர்த்துக்கிட்டு குடும்பத்தை நகர்த்துறதுக்கான பலம் கிடைச்சாலே இந்த காலகட்டத்தில் இது கோச்சாரம் தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் சுய ஜாதகமும் நல்லா இருந்ததுன்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அதுவும் பின்னடைவாக இருக்குன்னா கொஞ்சம் சிரமம் தான். அன்பு நண்பர்களே, வேலை கிடைக்கும், கிடைக்கிறதை எடுத்துகிட்டு போங்க. கிடைக்கிறதே பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து வேலை தேடுறீங்க, உங்கள் தகுதிக்கான வேலை தேடுறீங்கன்னா அப்படிலாம் கிடைக்காது. கொஞ்சம் வெளியூரில் வேலை வாய்ப்புகள் தேடுங்க. கிடைக்கிறது பத்தாயிரம் சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு போயிருங்க. இல்லை இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கிடைச்சாதான் போகணும்னா வேலைக்கு போக முடியாது இந்த வருடம். ஏன்னா சிறப்பான வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. கிடைக்கிறதை எடுத்துக்கிட்டு நகர்றது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஆல்ரெடி இந்த உடன் வேலை செய்பவர்களோட பிரச்சனை ஏற்படுத்துறது, உயர் அதிகாரியோட பிரச்சனை, இதெல்லாம் வேண்டாம். இந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் நீங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிட்டு நகர்ந்துக்கிடுங்க. அதான் இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறது. சரிங்களா? தொழில் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு சொல்கிற அளவுக்கு பெருசாக குரோத்துக்கான அமைப்புகள்ல இல்லை நண்பர்களே. ஓப்பனாக சொல்லணும்னா பொருளாதார ரீதியாக ஏதேனும் கொஞ்சம் வரவு போகிறதுக்கு பரவாயில்லன்னு இருக்குமே தவிர அதை தாண்டி பெருசாக நீங்கள் அப்படி வந்துடுவீங்க இப்படி வந்துடுவீங்கன்னு சொல்கிற அளவுக்கு கிடையாது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான ஒரு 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 சின்ன சின்ன வருமான ஓட்டத்தை லாப அமைப்புகளை கொடுக்குமே தவிர பெருசாக தொழிலில் முன்னேற்றம் ஆகிறது, லாபங்களை சம்பாதிப்பது, தொழிலை விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த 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 சீனே இல்லை. சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன, இருக்கிற தொழிலை அப்படியே நகர்த்துங்க. புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறோம்னு நினைக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு தசாபுக்தி நல்லா இருந்தால் ஆரம்பிங்க, இல்லை தயவு செஞ்சு தள்ளி ஆரம்பிக்கிறது நல்லது. அதே போல் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வச்சு விரிவுபடுத்துறதுலாம் வேண்டாம். தொழிலில் சிறப்பு கிடையாது, இருக்கிறத தக்க வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த வருஷம் பெரிய விஷயம். பொருளாதாரம் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டும் ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுக்கலேன், பொருளாதார ரீதியாக பெரும் வளர்ச்சி அடைகிறதுக்கான அமைப்பு கோச்சார அடிப்படையில் இல்லை.
அதனால் தொழிலில் அகலக்கால் வைக்கிறது, கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதார நெருக்கடியையும் கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் அன்பு நண்பர்களே, இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி விரலுக்கேற்ற வீக்கம் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துக்கிறது நல்லது. பொருளாதார ரீதியாக தொழிலானாலும் சரி, விழாக்களானாலும் சரி, குடும்ப ஃபங்க்ஷன்ஸ் ஆனாலும் சரி, எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. சிக்கனமாக இழுத்து பிடிங்க. செலவுகளை அதிகப்படுத்தி கடனை ஏற்படுத்துகின்ற காலம் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கடமை. படிப்பை பொறுத்த மட்டும் எல்லாமே டல்லு நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் நான் எதுவுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பாக உங்களுக்கு இல்லை, சரிங்களா? விளையாட்டுத்தனம் அதிகமாகி பிற விஷயங்கள்ல இருக்கிற கவனம் படிப்பில் இப்போ போகாது. அதாவது உயர்கல்வியில் இருக்கிற பிள்ளைங்க ஏதோ ஓரளவுக்கு நகர்ந்துருவீங்க. இந்த காலேஜ் அந்த மெச்சூரிட்டியான அமைப்புகள் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான படிப்பில் ஒரு நகர்வு கிடச்சிரும், சரிங்களா? ஆனால் பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகளுக்கு டல் அடிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைங்க கொஞ்சம் பார்த்து நகர வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? வெளிநாடு வெளிநாடு அமைப்புகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் வெளிநாட்டு போயிடணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இது கோல்டன் பீரியட், தாராளமாக போகலாம். வெளிநாட்டு முயற்சிகள் உங்கள் சுயஜாதகப்படி ஆறு பன்னிரெண்டு இல்லை எட்டு பன்னிரெண்டு சம்மந்தப்பட்ட தசைலாம் நடக்குதுன்னா அழகாக பறந்துடலாம். வெளிநாட்டு போகிறதுக்கு மிக நல்ல யோகம் உண்டு இந்த காலகட்டத்தில். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த தீமையான பலன்கள்லாம் குறையும். வெளிநாட்டு முயற்சி ஒன்று தான் அவங்களுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியும், சரிங்களா? தாராளமாக முயற்சிங்க, வெளிநாட்டு அமைப்புகள் சிறப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். அது பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு ஹெல்த் தொந்தரவுகள் நீடித்து வந்துகிட்டே இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டிலும் இது சிறப்பான காலம் கிடையாது. ஆக உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்துங்க. நீடித்து மருத்துவம் எடுக்கிற மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இன்னுமே மருத்துவ செலவுகளை அதிகரிக்கிறது மாதிரியான காலகட்டம். ஆக உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு அழகாக மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு வந்துடணும் நேர நேரத்துக்கு. அதை பார்த்துக்கிடுங்க. உடல்நிலையில் தொந்தரவுகள் வரும், நீடிச்சு மருத்துவ செலவுகள் இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு இந்த ஆப்ரேஷன்ஸ் இந்த மாதிரியான கொஞ்சம் உயர் மருத்துவம் எடுக்கிறது மாதிரியான ஒரு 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 சில சூழல்களுக்கும் செல்றதுக்கான அமைப்பு உண்டு, சரிங்களா? குடும்பம் மற்றும் உறவுகள் அந்த அமைப்புகளின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அன்பு நண்பர்களே, குடும்பத்தில் அடிக்கடி சிக்கல்கள், குறிப்பாக கணவன் மனைவி இடையில பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவினை வழக்குகள், இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு போகிறதுக்கு உண்டு. சொத்து பிரச்சனையினால வழக்குகள், இப்படி ஆக குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு சூழல் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு கோச்சார அடிப்படையில் இல்லை. அதனால் நான் உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறது மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. அதனால் நான் சுருக்கமாகவே சொல்லிடுறேன் நண்பர்களே. திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், ஆரோக்கியம், அதே போல் தொழில் செய்கின்ற இடங்கள், உத்தியோகம் செய்கின்ற இடங்கள் எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்கள். ஓப்பனாக சொல்லணும்னா இது நீங்கள் பறப்பதற்கான காலம் இல்லை. இருக்கின்றதை தக்க வைத்துக் கொள்வதற்கே சிரமப்பட்டு முயற்சிக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இப்போ இது கோச்சாரம். என்னடா இப்படி ஒன்றாவது நல்லதா சொல்றியா நீ அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது கோச்சாரம் இருபது சதமானம். நான் இப்போ என்ன கத்தனாலும் கூவினாலும் அது இந்த இருபது சதமானத்துக்குள்ளதான், சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம் வலுப்பெற்றிருக்கு, இதெல்லாம் don't care.
சின்னதாக வரும், தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கலாம். சுயஜாதக நல்ல தசாபுக்தி போகுதுன்னா நீங்கள் பாட்டு உங்கள் ப்ரோக்ரஸ் நல்லாவே போய்கிட்டே இருக்கும், முன்னேற்றம் நல்லாவே போய்கிட்டு இருக்கும். ஒரு வேளை ஒரு வேளை இருக்கக்கூடாதுன்னு நானும் வேண்டிக்கிறேன். ஒரு வேளை அப்படி தான் இருக்குது, சுயஜாதகமும் பின்னடைவாக இருக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அகலக்கால் வைக்காதீங்க. இங்கே பாருங்க, சாதகமற்ற நேரத்தில் தொழிலில் பிரச்சனைன்னு சொல்கிறேன், பொருளாதார ரீதியாக முதலீடு போடாதீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனைன்னு சொல்கிறேன், ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிடுங்க. ஆரோக்கியத்தில் பிரச்சனைன்னு சொல்கிறேன், உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடாக இருங்க. அதையும் மீறி வருதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தெய்வ வழிபாடு தான். சரிங்களா? அகலக்கால் வைக்காமல் இருப்பது நம்ம செய்ய வேண்டியது, அதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற அதிகாரம். அதை மட்டும் பண்ணுறது நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் உயர்வதற்கான காலகட்டம் அல்ல, இருப்பதை தக்க வைத்துக் கொண்டு நகர்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். எல்லாம் வல்ல ஈசன் அருள் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.